ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து யூனிட் 9ஓட நோட்ஸ். யூனிட் 9இல் என்ன டாப்பிக்லாம் கவர் ஆகும் அதுதான் இந்த இண்டெக்ஸ் பேஜ். நீங்கள் யூனிட் 9 எடுத்துட்டிங்கன்னா அது வந்து பாலிட்டியில் இருக்கும், எக்கனாமியில் இருக்கும் அண்ட் ஜியாகிரஃபியில் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தது தான் யூனிட் 9. ஸோ அதில் எந்தெந்த டாபிக் நம்ம யூனிட் 9இல் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இண்டெக்ஸ் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதில் இருக்கிறது எல்லாமே படிக்கணும். இப்போ நீங்கள் இங்கே பாருங்களேன், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் 11th இருக்குது, தமிழ்நாட்டு பொருளாதாரம் 11th economy, ஐந்தாண்டு திட்டங்கள் 11th economy. So நம்ம எக்கனாமின்னு எடுத்துக்கிட்டாலே 11th இருக்கிற ஒரு 5 யூனிட் உண்டு, அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் நீங்கள் யூனிட் 9 எடுத்துட்டிங்கன்னா இந்த 3 டாப்பிக்குமே கவர் ஆயிடுது. ஸோ இன்னும் ரிமைனிங் 2 தான் இருக்கும். அந்த ரெண்டும் படித்தாலே எக்கனாமியில் கேட்குற கொஷினில் ஒரு பாதி கொஷின் அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா எக்கனாமி பொறுத்த வரைக்கும் 11th தான் இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஸோ அதில் கவர் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே ஜாகிரஃபி, எக்கனாமி, பாலிட்டி கலந்தது தான் யூனிட் 9. அண்ட் நம்மளோட கரண்ட் அஃபேரும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸோ அதுவும் சேர்ந்து தான் யூனிட் 9. நம்ம இதில் இருக்க டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். அதாவது கவர்மெண்ட் வெளியிட்ட சிலபஸ் படி அதில் என்னெல்லாம் டாபிக்ஸ் இருக்கோ அது எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இது வந்து யூனிட் 9ஓட சாம்பிள். இதில் பார்த்தீங்கன்னா சமூக நீதி, இது வந்து 11th பாலிட்டியில் இருக்குது. இதில் என்னெல்லாம் நம்ம வந்து எடுக்க முடியுமோ அது எல்லாமே எடுத்திருக்கோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதில் பாருங்கள், சமூக நீதினா என்னன்னு கொடுத்துருக்காங்க. தங்கள் மீதான மேலாதிக்கத்தை மறுத்து தங்களுக்கு உரிய உரிமைகளை சமமாக பெற்றிட நடத்துகிற போராட்ட உணர்வு. ஸோ இந்த மாதிரி சமூக நீதியோட டெஃபினிஷன், ஒருவேளை இது என்னன்னு கேட்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போ, எந்த பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜான் ரால்சன் அப்படிங்கிற ஒருத்தவங்க என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க, எந்த ஆண்டு, இந்த மாதிரி. அப்புறம் சமூக நீதியை பற்றி யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ பெரியார் சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஜாதி மத பாலின பேதமற்ற சமூகமே உயரிய சமூகம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்காங்க. சாக்ரடீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக சமூக நீதிக்காக கண்டிப்பாக ஆணையங்கள் அமைச்சிருப்பாங்க. அதோட ஆண்டு, யார் அமைச்சா, யார் தலைமை தாங்கினது, இந்த மாதிரி. அப்புறம் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ், யாரால் யாரோட பரிந்துரையின் கீழே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது, இந்த மாதிரி எல்லாமே இப்போ வந்து எஸ்சிஆர்டி புக்கில், அதாவது ஸ்கூல் புக்கில் என்னெல்லாம் இருக்கோ கவர் பண்ணணுமோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது எல்லாமே லைன் பை லைன் எடுத்திருக்கோம். இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது வந்து சாம்பிள் தான். நம்ம பாருங்கள், அணைகள்ல இருந்தெல்லாம் கொஷின் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி அமராவதி அணை, சாத்தனூர் அணை, முல்லை பெரியார் அணை, இந்த மாதிரி. புவியியல் குறியீடு அதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ சுங்குடி சேலை வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் மதுரையில் இருக்குது. போர்வைகள் எங்கேன்னு கேட்டால் பவானி, மஞ்சள் எங்கே இருக்குன்னு கேட்டால் ஈரோடு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ புவியியல் குறியீடை பற்றி எடுத்திருக்கோம். இதில் பாருங்கள், இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் 11th economy, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இம்பார்ட்டண்டான யூனிட். இதிலேருந்து நம்ம என்னெல்லாம் எடுக்க முடியுமோ அது எல்லா பாயிண்ட்டுமே எடுத்திருக்கோம் லைன் பை லைன். இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான், நீங்கள் பார்த்துக்கோங்க.
எல்லா டாப்பிக்குமே, இதில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே கிளியராக லைன் பை லைன் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது வந்து 100 ருபீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இது நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த நோட்ஸோட குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 100 ருபீஸை விட அதிகமாகவே கொடுக்கலாம். ஆனால் இது வந்து NSWE IAS அகாடமிக்காக நாங்கள் வந்து 100 ருபீஸ் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், NSWE IAS அகாடமியில் அந்த அண்ணா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பேட்ச் கூட இப்போ கூட ரீசெண்டாக 99 ருபீஸ் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் NSWக்காக நாங்கள் வந்து இது வந்து 100 ருபீஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதை கண்டிப்பாக வாங்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும் பேமெண்ட்டுக்கு. அதை வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு PDF send பண்ணுவேன். அண்ட் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா வாங்க, கண்டிப்பாக எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் 9 கண்டிப்பாக கவர் ஆயிரும். ஓகே, பிடிச்சிருந்துன்னா வாங்க. Thank you.